உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இது தடயத்தின் காலத்தடம். வாசிப்பவர் டென்சி கிஷோர். வேலியும் ஒழுங்கையும். எழுதியவர் தமிழ்பெடியன். எங்கள் ஊரில் உள்ள வேலிகளை கேட்டால் பல கதைகளை சொல்லும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேலிகள் செத்து மதில் வேலிகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. மாரி காலத்தில் கூட எங்கட ஊரில தண்ணீர் தேங்கி நின்றதில்லை. வேலிகளுக்கூடாக வழிந்தோடும் தண்ணீர் ஒழுங்கையில் சின்ன அருவியாக ஓடி கடலோடு கலக்கும். ஆனால் இன்று வேலிகள் மதில்களாகி ஒழுங்கைகள் குச்சொழுங்கைகளாக மாறிப்போயிருக்கிறது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, எங்கட ஊர்ல நாங்கள் முந்தி எங்கட ஒழுங்கையில உதைப்பந்தாட்டம் விளையாடுவோம், கிட்டி புட்லு விளையாடுவோம். ஆனால் இன்று ஒழுங்கைக்குள்ளால ரெண்டு பேர் நடக்க முடியாத அளவுக்கு ஒழுங்கைகள் சுருங்கி போயுள்ளன. வேலிகளை தள்ளி தள்ளி அடைச்சு கடைசியா பெண்ணாம்பெரிய ஒழுங்கைகள் குச்சொழுங்கியான அவலத்தை காண முடிகிறது. வேலி அடைப்பது என்பது ஒரு கொண்டாட்டம். அம்மா, அப்பா, அண்ணா, அக்கா எல்லாரும் அதற்கு பங்கெடுப்பார்கள். அண்டைக்கு ஏதாவது நல்ல சாப்பாடு சமைப்பார்கள். இனசன மேரம் வந்து உதவுவார்கள். அடிக்கடி தேத்தண்ணி வரும். ஒழுங்கியால போற வார ஆக்கள் ஒரு கால் நின்று கதைப்பினம். நாலு மட்டைகள் தங்கள் கையால் எடுத்து கொடுப்பார்கள். வேலியடைக்க உதவுவார்கள். புதினங்கள் கதைப்பினம். பூவரசம் கதியால் பெனமட்ட கிழுவங்கதியால் கம்பி மூங்கில். ஒரு வேலியில் இப்படி பல பொருட்கள் ஒன்றாக இணையும். இன்றைக்கு கன வேலிகளில் பூவரசு காணாமல் போய்விட்டது. பூவரசுக்கு பதில் கொங்குரி தூண்களை காண முடிகிறது. ஏனென்று கேட்டால் மசுக்குட்டி வரும் என்கிறார்கள். பூவரசு இல்லாத மட்டை வேலிகள் என்பது கம்பிகள் இல்லாத வயலின் போன்றது. ஒரு காலத்தில் வேலிகளில் நின்ற பூவரசுதான் காதலர்களின் தபால் பெட்டி. அது ஒரு அழகிய காலம். மட்டை வேலிகளில் தடியால் தட்டிக்கொண்டே போனால் ஒரு இசை வரும். பள்ளிக்கூடம் முடிஞ்சு வீட்டை வரும்போது ஒழுங்கையின் இருபக்கமும் உள்ள வேலிகள் தடியால் கீறிக்கொண்டே வருவோம். அதில் வரும் ஓசையை இப்போது கேட்க முடிவதில்லை. காரணம், பள்ளிக்கூடம் விட்டால் எல்லா பொடிகளும் சைக்கிளிலும் ஆட்டோவிலும் தான் வீடு போகிறார்கள். ஒழுங்கியால் நடந்து போகும் பள்ளிக்கூட பொடிகளை காண்பது அரிது. அதனால் தான் இந்த ஒழுங்கைகள் எல்லாம் சின்னதாய் போச்சோ தெரியவில்லை. வேலிகளும் ஒழுங்கைகளும் எங்கள் பண்பாட்டின் அழியாத அழகிய சின்னங்கள். முடிந்தளவு வேலிகளையும் ஒழுங்கைகளையும் வாழ விடுங்கள்.